அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் 11ல் பணியாளர் தேர்ந்தெடுத்தல்ங்கிற பாடத்தில், உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த அமர்வில் பணியாளர் தேர்ந்தெடுத்தல்ங்கிற பாடத்தில் சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 4 வினாக்கள் இருக்கு. அதில் முதல் வினா, மன அழுத்த நேர்காணல் என்றால் என்ன? மன அழுத்த நேர்காணல் என்றால் என்ன? இவ்வகையான நேர்காணலில் விண்ணப்பதாரரிடம் வேண்டுமென்றே மன அழுத்தம் தரும் வகையில் கேள்விகள் கேட்கப்படும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தல் மற்றும் மன அழுத்தத்தை சமாளிக்கும் திறனை சோதிக்க இத்தகைய நேர்காணல் நடத்தப்படுகிறது. மன அழுத்த சூழ்நிலையில் விண்ணப்பதாரர் எவ்வாறு எதிர்வினையாற்றுகிறார், பதிலளிக்கிறார் என்பதை உற்று நோக்கி அப்பணிக்கு அவரின் பொருத்தப்பாடு சோதிக்கப்படுகிறது. விற்பனை பிரதிநிதிகள், பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்கம் போன்ற துறைகளில் பணியமர்த்தப்படுபவர்களுக்கு மன அழுத்த நேர்காணல் நடத்தப்படுகிறது. கட்டமைக்கப்பட்ட நேர்காணல் என்றால் என்ன? கட்டமைக்கப்பட்ட நேர்காணல் என்றால் என்ன? இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு நடத்தப்படுகிறது. நேர்காணலில் கேட்க வேண்டிய கேள்விகள் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. நேர்காணலில் விண்ணப்பதாரர் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தப்படுகிறார்கள். மூன்றாவது வினா, தேர்வு சோதனையின் வகைகள் யாவை? தேர்வு சோதனையின் வகைகள் யாவை? தேர்வு சோதனை 2 வகைப்படும். அவையாவன திறன் தேர்வு, ஆளுமை தேர்வு. திறன் தேர்வு வகைகள்: உளவியல் சோதனை, அடைவுச் சோதனை, நுண்ணறிவு சோதனை, முடிவெடுக்கும் திறன் சோதனை. ஆளுமை தேர்வின் வகைகள்: ஆர்வச் சோதனை, ஆளுமை சோதனை, செயல்திறன் சோதனை, மனோபாவச் சோதனை. நான்காவது வினா, அடைவு சோதனை குறித்து நீவிர் அறிவது யாது? இது குறிப்பிட்ட துறையில் விண்ணப்பதாரரின் அடைவு திறனை அளவிடும் சோதனையாகும். கல்வி நிறுவனங்களில் வழக்கமாக நடத்தப்படும் தேர்வுகள் இந்த சோதனை முறையை சார்ந்ததே ஆகும். இதனை அறிவுத்திறன் சோதனை அல்லது அதனை சாதனை ஆய்வு தேர்வு எனவும் கூறலாம். இதனை அறிவுத்திறன் சோதனை அல்லது சாதனை ஆய்வு தேர்வு எனவும் கூறலாம். பணி குறித்த சிறப்பறிவில் விண்ணப்பதாரரின் தேர்ச்சி தன்மையை அறிய இச்சோதனை நடத்தப்படுகிறது.
எடுத்துக்காட்டு, ஓட்டுநர் பணிப்புக்கு விண்ணப்பித்தவரை வாகனத்தை ஓட்டி காட்டச் சொல்லுதல், இசைப்பள்ளி மாணவரை இசைக்க சொல்லை கேட்டல், ஆசிரியர் பணிக்கானவரை பாடம் நடத்தி காட்ட சொல்லி சோதித்தல். நன்றி மாணவர்களே.